Abdul Hameed.
வணக்கம் திரு சிவாஜி கணேசன்.
வணக்கம் ஹமீத், அப்துல் ஹமீத்.
திரைப்பட உலகிலே கால் நூற்றாண்டை கடந்து விட்டீர்கள். உங்களுடைய வாழ்நாளிலே அரை நூற்றாண்டை கடந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை பற்றி ரசிகர்கள் எல்லாம் ஏராளமாக அறிந்திருப்பார்கள். ஒரு சில முக்கிய கேள்விகளை மட்டும் கேட்கலாம் என்று நினைக்கிறேன். உங்கள் வாழ்நாளிலே பலதரப்பட்ட பாத்திரங்களை ஏற்று நடித்திருப்பீர்கள். இந்த பாத்திரங்களில் எல்லாம் தலையாய பாத்திரமாக, உங்கள் மனதுக்கு பிடித்த பாத்திரமாக எந்த பாத்திரத்தை நினைக்கிறீர்கள்?
ஹமீத், உங்களுடைய இந்த பேட்டிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்களை இலங்கை ரேடியோவிலிருந்து வந்தவர் என்று சந்திப்பதை விட உங்களுடைய நாடகத்தை நான் இலங்கை வானொலியிலே அடிக்கடி கேட்பவன், உங்களுடைய ரசிகன் என்ற முறையிலும் இதற்கு நான் பதில் சொல்ல காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
புல்லரிக்கிறது என்ன?
நான் 7 வயதிலிருந்து நடிக்க தொடங்கியவன் என்பது உங்களுக்கு தெரியும். முதலிலே கலையார்வத்தால் ஆரம்பித்த என்னுடைய கலைவாழ்வு என்னுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதற்காக செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அது ஓரளவு நிறைவேறிய பிறகு மக்களுக்காக நாம் சேகரிக்கின்ற தொகையை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இன்னும் அதிகமாக என்னுடைய தொழிலில் நான் ஈடுபட ஆரம்பித்தேன். அப்போது ஆரம்பிக்கும் போதெல்லாம் வாழ்க்கைக்காகவும் பணத்திற்காகவும் சில படங்கள் நடிக்க வேண்டியிருந்தது. என்றாலும் நம்முடைய ஆத்ம திருப்திக்காக சில நல்ல படங்களையும் நடிக்க வேண்டியிருந்தது. நல்ல படம் என்றால் மற்ற படங்கள் தாழ்வு என்று கூறவில்லை. குணச்சித்திர பாத்திரங்களையும் நமக்காக வாழ்ந்த பெரியோர்களையும் மக்களிடையே ஞாபகப்படுத்த வேண்டிய சூழ்நிலையிலே நாம் இருந்தோம். அதனால்தான் கட்டபொம்மனை மக்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினோம். சிக்கிழுத்த செம்மல் வஉசியை மக்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினோம். இது போன்ற பாத்திரங்கள் தான் இன்றும் என் மனதிலே நிறைந்திருக்கின்றது. இன்னும் இது போன்ற பாத்திரங்கள் அதிகமாக நடிக்க வேண்டும் என்ற ஆர்வமும் அக்கறையும் கொண்டிருக்கின்றேன் நான். அது ஆண்டவன் அருளால் எப்போது நிறைவேறுகிறதோ தெரியவில்லை.
இத்தனை பாத்திரங்கள் நடித்து விட்டீர்களே, இன்னும் என்னென்ன பாத்திரங்கள் நடிக்க வேண்டும் என்ற உங்கள் லட்சியங்களை கூறுங்களேன்.
நான் தான் உங்களிடம் கூறினேனே, மக்களுக்காக வாழ்ந்த பெரியோர்கள், மக்களுக்காக தியாகம் செய்த பெரியோர்கள், இவர்களை பற்றியெல்லாம் இளைஞர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது என்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக கருதுபவன் நான். ஆனால் அதை எவ்வளவு தூரம் இளைஞர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது நம்முடைய வெற்றி.
உங்களுடைய கட்டுரை ஒன்றை சில காலத்துக்கு முன்னர் நான் படிக்க நேர்ந்தது. நடைமுறை வாழ்க்கையில் எல்லோருமே நடிகர்கள். உதாரணத்துக்கு குழந்தைக்கு பூச்சாண்டி காட்டுவது, கடன்காரன் வரும்போது ஆளை வைத்துக் கொண்டே இல்லை என்று கூறுவது, இப்படி இறைவன் இயற்கையாகவே மனிதனுக்கு நடிப்பு திறமையை கொடுத்திருக்கிறான் என்று நீங்களே கூறியிருக்கிறீர்கள். ஆனால் இதையே நாடக மேடையிலேயோ திரைப்படத்திலேயோ பயிற்சி இல்லாத ஒருவனை அவன் நடைமுறை வாழ்க்கையில் செய்யும் இந்த சம்பவங்களை அப்படியே செய்ய சொன்னால் அவனால் அப்படி நடித்து காட்ட முடிவதில்லையே, இது ஏன்?
அது இதற்கு பதில் சொல்ல எனக்கு அவ்வளவு திறமை பத்தாது என்று நினைக்கிறேன். என்னை விட உங்களுக்கு அதிகமாக தெரியும். காரணம், நான் வாழ்க்கையில எப்போதும் கலைஞர்களையே சந்தித்துக் கொண்டிருப்பவன். ஆனால் நீங்கள் ரேடியோவில் இருக்கிறீர்கள், பலதரப்பட்ட மக்களை சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் நடிக்க தெரியாதவன் தான் நன்றாக நடிக்க முடியும் என்று சில பேர் சொல்லுவார்கள். நடிகன் மேடையிலோ அல்லது படத்திலோ தான் நடிக்க முடியும். ஆனால் சில பேர் வாழ்க்கையிலே நடிக்கின்றார்கள். அவர்கள் தான் எல்லா நடிகர்களை விட பெரியவர்கள் என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம்.
கலை சிறந்த நடிகர். நீங்கள் தெய்வ பாத்திரங்களில் கூட தோன்றியிருக்கிறீர்கள். மேல நாட்டு நடிகர்கள், இயேசுநாதர் போன்ற பாத்திரங்களை ஏற்ற நடிகர்கள் எல்லாம் அந்த பாத்திரத்தை நடிப்பதற்காக தனியாக பயிற்சி எடுத்துக்கொண்டு அந்த மத சம்பந்தமான நூல்களை படித்து அதற்காக சில பழக்க வழக்கங்களை கைக்கொண்டார்கள் என்றெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன். நீங்கள் ஒரு பிஸி நடிகராக எப்பொழுதுமே இருந்து வந்திருக்கிறீர்கள். ஒரே நாளில் பல காட்சிகளில் பல திரைப்படங்களில் நடிக்க வேண்டியிருந்திருக்கிறது. இப்படியான நிலையிலே நீங்கள் அதனை எப்படி சமாளித்தீர்கள்?
ஹமீத், இது மிகவும் அருமையான ஒரு சிக்கலான பதில் சொல்ல முடியாத கேள்விதான். நான் சில தெய்வ
நீங்கள் சொல்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
பாத்திரங்களை நடிக்கும் போது விரதம் இருந்திருக்கின்றேன். பல நாட்கள் உண்ணாவிரதம் இருந்திருக்கின்றேன். மற்றவர்களை பார்த்து இவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள், இப்படி எப்படி எப்படி இருந்திருப்பார்கள் என்பதை நானே கற்பனை செய்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உதாரணமாக அப்பர் வேடத்தை எடுத்துக்கொண்டால் நம்முடைய காஞ்சி காமகோடி பீடம் சங்கராச்சாரி அவர்களை பார்த்து அவர்களைப் போல் நடக்கவும் உட்காரவும் பேசவும் கற்றுக்கொண்டேன். நானே எனக்கு நானே பயிற்சி அளித்துக் கொண்டேன். நீங்கள் சற்று முன்பாக சொன்னீர்களே என்னை சந்தித்தவுடன், அண்ணா நான் ஒரு ஏகலைவன் என்று சொன்னீர்களே, அதை போல் நானும் அவர்களுக்கு ஒரு ஏகலைவனாக இருந்து அதை கற்றுக்கொண்டேன். இது நம்முடைய பழக்க வழக்கங்களால் ஏற்படுவது. இது ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. நம்முடைய இந்த பெருமையெல்லாம் நம்முடைய ஆசானுக்குத்தான் போய் சேர வேண்டும். நம்மை நன்றாக பயிற்சி விட்டார்களே, நன்றாக பழக்கி கொடுத்தார்களே நடிப்பதற்காக, அவர்களை நினைத்துக் கொண்டு நாம் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அது நிச்சயமாக பூர்த்தி அடையும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான எண்ணம். அதை மேற்கொண்டுதான் நான் என்னுடைய நடிப்பையும் நானே பழக்கிக் கொள்வது.
நடிகன் என்பவன் பணத்துக்காக நடிப்பவன் என்ற ஒரு சிலரது தாழ்வான அபிப்பிராயத்துக்கு இது ஒரு சாட்டையடியாக விளங்குகிறது. உங்களை ஆசியாவின் தலை சிறந்த நடிகன் என்று பல ஆண்டுகளுக்கு முன்பே எல்லோரும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், பாராட்டுகிறார்கள். நேரிலும் லட்சக்கணக்கானவர்கள் பாராட்டியிருப்பார்கள்.
அது அவர்களுடைய பெருங்குணம்.
ஆனால் ஆமாம், உங்களை இத்தனை பாராட்டுகளிலும் உங்களை மெய்மறக்கச் செய்த பாராட்டு யாருடையது என்று கூறுவீர்களா?
உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் நான் எதற்குமே மெய்மறப்பதில்லை தெரியுமோ? ஏனென்றால் நான் கற்றது கைமண் அளவுதான் என்று நினைப்பவன் நான். அதை சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகின்றேன். மற்றவர்கள் புகழ்கிறார்களே என்பதற்காக என்னை நான் மறப்பதும், மற்றவர்கள் இகழ்கிறார்களே வேண்டுமென்றே என்பதற்காக அவர்கள் மீது ஆத்திரப்படுவதும் எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. என்னை நானே பக்குவப்படுத்திக் கொண்டு விட்டேன்.
இப்பொழுதெல்லாம் நீண்ட வசனங்களை ரசிகர்கள் அவ்வளவாக விரும்புவதில்லை என்று
யார் சொன்னது? யார் சொன்னது?
விமர்சனங்கள்.
இப்போதெல்லாம் நீண்ட வசனங்கள் இல்லையே என்று பிள்ளைகள் எல்லாம் வேதனைப்படுகின்றார்கள்.
sivaji ganesan அவர்களே, மேல நாட்டு நடிகர்கள் ஒரு குறிப்பிட்ட படத்தை தொடர்ச்சியாக நடித்து ஒரு குறிப்பிட்ட படத்தை முடிப்பதற்கு ஆண்டு கணக்கில் நாட்களை செலவழித்து முழு சிந்தனையையும் அதிலே செலவழித்து அந்த படத்தை முடிக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நடிகர்கள் ஒரே நாளில் பல பாத்திரங்களில் பல காட்சிகளில் நடிப்பது அந்த பாத்திரத்தை சரியாக கிரகித்து பரிபூர்ணமாக நடிப்பதற்கு கஷ்டமாக இருக்கிறதா?
அது உண்மைதான். அது நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகளிடையே அது ஒரு குறை இருக்கின்றது. தாம் எடுத்துக்கொண்ட பாத்திரத்தை நன்றாக உணர்ந்து இதற்காக இத்தனை நாள் செலவழிக்க வேண்டும் என்ற சிந்தனை நம்மிடையே குறைந்திருப்பது நாம் வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். அதை நாம் திருத்திக் கொள்ளத்தான் வேண்டும். என்னையும் சேர்த்துத்தான் சொல்லுகிறேன். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே நானும் சிறுவனாய் இருந்தபோது அந்த நிலையிலே இருந்தவன் தான். ஆக சிறுவர்களுக்கு இப்போது நான் அறிவு கூற விரும்பவில்லை. ஏனென்றால் அந்த குட்டையிலே உரிய மட்டை தானே நானும். என்றாலும் நமக்கு ஒரு வயதான பிறகு பாத்திரத்தை உணர்கின்ற தன்மை உணர்ந்துதான் செய்ய வேண்டும் என்ற நிலை ஏற்பட்ட பிறகுதான் நாம் அதை உணர முடிகிறது.
அந்த பயிற்சி வந்த பிறகு.
என்ன இருந்தாலும் எந்த தொழிலும் ரூபானா பைசாவை பொறுத்ததுதானே. இளைஞர்கள் வந்தவுடன் நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதற்காக நிறைய படங்கள் ஒத்துக்கொள்கின்றார்கள். அவர்களுக்கு நேரமில்லாத காரணத்தால் 1 மணி நேரம் 2 மணி நேரமோ அல்லது ஒரு படத்திற்கு ஒரே படத்திற்கு 2 முறை ஒரு நாளிலே வேலை செய்ய வேண்டிய நிலையோ ஏற்படுகிறது. அந்த நிலை மீறி அவர்கள் கொஞ்சம் வருவாய் உள்ளவர்களாக ஆகிவிட்டால் அந்த நிலை மாறி நிச்சயமாக தாங்கள் எடுத்துக்கொள்கின்ற பாத்திரத்தை உணரத் தொடங்குவார்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான எண்ணம்.
நன்றி. ஆரம்ப காலத்தில் சிறு வயதிலே நூர்ஜஹான், சீதை போன்ற பெண் பாத்திரங்கள் எல்லாம் நீங்கள் நாடகங்களில் ஏற்றிருப்பதாக நான் அறிந்திருக்கிறேன். நடிப்பிலே பெண் பாத்திரம் ஏற்று நடிப்பதும் கஷ்டம் என்றும் கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்கள் அபிப்பிராயம்?
அது ஆண்களுக்கு மிகவும் சுலபமாக வரக்கூடிய வேலை பெண் பாத்திரத்தை ஏற்று நடிப்பது. பெண்களை விட மன்னிக்க வேண்டும், பெண்களை விட ஆண்களுக்கு சற்று நளினம் அதிகம். அதற்காக பெண்கள் கோபப்பட மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். நான் ஆரம்பத்திலே நாடகத்திலே சேர்ந்தவுடன் முதல் முதலாக நான் நடித்த வேடம் சீதை, ராமாயணத்திலே சீதை பாத்திரம். பிறகு லட்சுமணனாக மாறினேன், பிறகு ராமனாக மாறினேன், பிறகு பரதனாக மாறினேன், பிறகு தசரதனாக மாறினேன், பிறகு ராவணனாக மாறினேன், பிறகு இந்திரஜித்தாக மாறினேன். <laughs> ராமாயணத்தை முழுதும் நடிக்கின்ற அளவுக்கு நமக்கு பயிற்சி அளித்தார்கள்.
ராமாயணத்தை
அப்போது சிறு பிள்ளையிலே என்னுடைய ஃபேமஸ் கேரக்டர் பெண் வேடம் இட்டு நான் நடிப்பது ராமாயணத்திலே சூர்பனகையும் நூர்ஜஹானிலே நூர்ஜஹான். அப்போதெல்லாம் நான் நிறைய முடி வைத்துக் கொண்டிருப்பேன். காலையில் எழுந்தவுடன் குளித்து விட்டு 2 நாற்காலி போட்டுத்தான் என்னுடைய முடியை சீவிடுவார்கள். அவ்வளவு நளினமாக நம்மை பழக்கி விட்டிருக்கின்றார்கள். இப்படி நளினமாக நாம் பெண் வேடத்திலே நடிக்க பழகியதால் தான் நாம் தமிழ் அதிகமாக கற்றுக்கொள்ள முடிந்தது.
அந்த காலத்தில்
என்னை சிறு பிள்ளையிலே புஸ்தக பூச்சி என்று சொல்வார்கள். நான் புஸ்தக பெட்டிக்கு பக்கத்திலே உட்கார்ந்திருப்பவன். அனைத்து பாத்திரங்களையும் நடித்து நடிக்காவிட்டாலும் அதை படித்து தெரிந்து கொண்ட பிறகுதான் நாம் இவ்வளவு நாள் நம்முடைய காலால் நிற்க முடிகிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நம்முடைய கலைஞர்கள் எத்தனையோ பேர் வந்திருக்கின்றார்கள், பெரிய பெரிய கலைஞர்கள் இருந்திருக்கின்றார்கள், போயிருக்கின்றார்கள். நாம் விடாப்பிடியாக இந்த நடிப்பு தொழிலை கடந்த 43 ஆண்டுகளாக, 7 வயதிலே நடிக்க ஆரம்பித்தேன். கணக்கு போடுங்க, நான் கணக்குல கொஞ்சம் வீக்.
கிட்டத்தட்ட 43 வருடம்.
நான் கிட்டத்தட்ட 43 ஆண்டுகளாக நடித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் தெரிந்து கொண்ட விஷயங்கள், நாம் புரிந்து கொண்ட விஷயங்கள், நம்முடைய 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 ஆசானிடத்திலே நமக்கு இருக்கின்ற பக்தி, பெரியோரிடம் நாம் பழகுகின்ற முறை, இவற்றால் தான் எல்லாவற்றுக்கும் மேலாக காலம் தாட்டாமை, நேரம், டைம் என்று சொல்கிறோமே, பஞ்சுவாலிட்டி, அந்த பஞ்சுவாலிட்டி, இதெல்லாம் தான் நம்மை காப்பாற்றுகிறது என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமை அடைகின்றேன்.
பங்க்சுவாலிட்டியில் கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள் என்று உங்களை பட உலகமே பாராட்டுவதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய ஆரம்ப காலத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது நான் ஒரு கேள்வியை கேட்கலாம் என்று நினைக்கிறேன். முதன் முதலாக நீங்கள் நடித்த காட்சியை திரையிலே பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட உணர்ச்சியை இத்தனை வருடம் கழிந்து மறந்திருக்க மாட்டீர்கள் என்று நினைக்கிறேன். அதனை கொஞ்சம் கூறுவீர்களா?
நான் படத்திலே வந்தவுடன் எனக்கு முதல் டெஸ்ட் எடுத்தார்கள். டெஸ்ட் எடுத்த காட்சியிலே நான் முதல் முதலாக சொன்ன வார்த்தை சக்சஸ் சக்சஸ் என்ற 2 வார்த்தைகள் தான். அந்த வார்த்தையை வைத்துத்தான் என்னுடைய படப்பிடிப்பை தொடங்கினார்கள்.
ஆரம்பமே சக்சஸ் ஆக ஆரம்பித்திருக்கிறது.
பெரியவர்களுடைய ஆசையால்.
சில காட்சிகளிலே நீங்கள் ஒத்திகை கூட இல்லாமல் நடித்திருப்பதாக சில இயக்குநர்களின் கட்டுரையிலே இருந்து அறிந்திருக்கிறேன். இப்படி ஒத்திகை இல்லாமல் நீங்கள் நடிப்பது சக நடிகர்களுக்கு எந்த அளவு சாத்தியமாகிறது?
நாம் ஒத்திகை இல்லாமல் நடிக்கும் போது நம்மோடு புரிந்து கொண்ட நடிகர்கள் இருக்கிறார்களா என்பது பார்த்துக் கொண்டுதான் அந்த காரியத்தை நான் செய்வது வழக்கம். குறிப்பாக நம்முடைய சிறு பிள்ளைகள் இருந்தால் அந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன். நான் பெரிய நடிகர்கள், அதாவது பெரிய நடிகர்கள் என்றால் வயதானவர்களை சொல்லவில்லை, அனுபவம் மிக்கவர்களை என்னோடு நடித்து என்னுடைய நடிப்பு எந்த முறையிலே அமையும், அதற்கு எந்த முறையிலே பதில் சொல்ல முடியும் என்ற நிலையிலே இருக்கிற நடிகர்களோடு தான் நான் ஒத்திகை இல்லாமல் நடிப்பது வழக்கம்.
ஈழத்தில் தமிழ் திரைப்படம் எடுப்பவர்களுக்கு நீங்கள் கூறும் அறிவுரை என்ன?
அறிவுரை என்று கூற முடியாது.
நான் ஏன் கேட்கிறேன் என்றால், பாரதி கண்ட கனவை கலைப்பாலம் அமைப்பதன் மூலம் முதன் முதலாக அடியெடுத்துக் கொடுப்பவர் நீங்கள் என்ற வகையில் தான் இதனை கேட்கிறேன். ஈழத்து தமிழ் திரையுலகுக்கு உங்களால் முடிந்த ஆலோசனைகளையாவது கூறுங்கள்.
என்னால் முடிந்த ஆலோசனை என்னுடைய தமிழ்பட கலைத்துறையிலே இருக்கின்ற அருமை உடன்பிறவா சகோதரர்களுக்கு வருகின்றவர்களை வரவேற்று உங்களுக்கு என்னென்ன தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை அவர்கள் மூலமாக தெரிந்து கொள்வது தவறல்ல என்று நான் நினைக்கின்றேன்.
நிச்சயமா
காரணம் என்னவென்றால், இப்பொழுது தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக இந்தியாவுக்கு என்னென்ன கலை நுணுக்கங்கள் தேவைப்படுகிறதோ அதை வெளியூரிலிருந்து சில பேரை நாங்கள் வரவழைத்து வைத்து இதை செய்து காட்டுங்கள், எங்களுக்கு இதை சொல்லிக் கொடுத்து விட்டு போங்கள் என்று சொல்வது வழக்கம். கலைத்துறை மட்டுமல்ல, ஒரு ஃபேக்டரி எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது தொழிற்சாலை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது டெக்ஸ்டைல் எடுத்துக்கொள்ளுங்கள், எதுவோ நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தெரிந்தவர்களை கொண்டு அறிந்து கொள்வது தவறே அல்ல.
எந்த துறை அனுபவத்திரளின்
இப்போது நீங்கள் சிறிய படிப்பு இங்கே படிக்கின்றீர்கள், பெரிய படிப்புக்காக மேலை நாட்டுக்கு செல்கின்றீர்கள். எதற்காக? உங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்ளத்தானே.
அனுபவத்திரிடம். ஆமா,
அப்போது வெளிநாட்டிலே இருக்கின்ற ஒரு வெள்ளையரிடம் தான் நீங்கள் அறிவு பெற்றுக் கொள்கின்றீர்கள்.
நிச்சயமாக
ஆக நமக்கு தெரியாத ஒரு கருத்தை, தெரியாத ஒரு விஷயத்தை மற்றவர்களிடம் தெரிந்து கொள்வது நிச்சயமாக தவறே இல்லை. அதே போல் உங்களுக்கு அடுத்து இருக்கும் உங்களுடைய சகோதரர்களாகிய ஒரே குடும்பமாக இருக்கின்ற உங்களுடைய இந்திய சகோதரர்களை இங்கே வரவழைத்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை அவர்களிடம் சொல்லி, உங்களுக்கு தெரிந்ததை அவர்களை உணர வைத்து, உங்களுக்கு தெரியாததை அவர்களை கொண்டு நீங்கள் தெரிந்து கொள்வதிலே தவறில்லை என்று.
ஒரே குடும்பமாக இருக்கும்.
இதுதான் கிவ் அண்ட் டேக் பாலிசி. இதனால் கொடுத்து வாங்குவதுதான் ஒரு நல்ல முறை. இப்போது நீங்கள் பெண் கொடுக்கிறீர்கள், எங்கள் வீட்டு மாப்பிள்ளை. இப்போ நாங்கள் பெண் கொடுக்கிறோம், உங்கள் வீட்டு மாப்பிள்ளை. இப்படி இருந்தால் எப்படி உறவு வளர்கிறது? ஒருவருக்கொருவர் மிக நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் தான் அங்கிருந்து வருகின்ற கலைஞர்களை உங்கள் சகோதரர்களாக, உங்களுடைய தொழிலுக்கு உறுதுணையாக இருப்பவர்களாக நீங்கள் கருத வேண்டும் என்பதுதான் தமிழனாகிய என்னுடைய உண்மையான எண்ணம்.
உங்களுடைய எண்ணத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. நீங்கள் கூறும்படி எங்களுடைய கலைஞருடைய ஒத்துழைப்பும் கிடைத்து இந்த கூட்ட தயாரிப்பு நல்ல முறையிலே ஈழத்து தமிழ் திரையுலகுக்கு ஒரு அருமையான எதிர்காலத்தை உருவாக்கித் தர நாமும் பிரார்த்திக்கிறோம். கடைசியாக ஒரு சம்பிரதாயபூர்வமான கேள்வியை கேட்கலாம் என்று நினைக்கிறேன். எல்லோரும் கேட்கும் கேள்வி, ஆனால் எல்லோருக்கும் சொன்ன பதிலே எனக்கும் கூறாமல் சற்று வித்தியாசமாக நேயர்களுக்கு சுவையாய் இருக்கக்கூடிய ஒரு புதிய விஷயத்தை கூறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களால் மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
என்னால் மறக்க முடியாது. என்னால் மறக்க முடியாத ஒரே ஒரு விஷயம், நான் உங்களுக்கு தெரியும், நான் belongs to Periyar, EV Ramasamy நாயக்கரிடம் மாணவனாக பயின்றவன். பிறகு அண்ணாவோடு வந்து அரசியலிலே கலந்தவன். பிறகு அண்ணாவை விட்டு விலகி நான் அருமைத் தலைவர் காமராஜரோடு இணைந்து தேசிய பணி ஆற்றிய போது என்னுடைய 125வது படத்திற்கு வந்த அருமை அறிஞர் அண்ணா அவர்கள், அதுதான் அவர்களுடைய கடைசி கூட்டம், அவர் பேசிய கடைசி கூட்டம். பிறகு என்னுடைய நிகழ்ச்சிக்கு பிறகு இன்னொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். ஆனால் அப்போது அவர்கள் பேசவில்லை, பேசக்கூடிய நிலையிலே அவர்கள் உடல்நிலை இல்லை. அன்று அவர்கள் சொல்லியதுதான் இன்றும் எனக்கு ஞாபகம் வருகின்றது. நீ எங்கிருந்தாலும் வாழ்க, மாற்றான் வீட்டு தோட்டத்து முல்லையும் மணக்கும். அப்படி என்றால் அரசியலை குறிப்பிடுகிறார்கள்.
ஆமா,
நான் வேறு இடத்திலே சார்ந்தவனாய் இருந்தாலும் அந்த பக்கத்து வீட்டு தோட்டத்துக்கு மணம் இருக்கிறது என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர்களுடைய நண்பர்களுக்கு அறிவுரை ஆற்றினார்கள் எல்லோர் முன்னிலையிலும்.
எல்லோரும் முன்னிலையிலும்.
அப்போது அவர்கள் சொன்னார்கள், சில பேருடைய உதவியால் தான் சிவாஜி சினிமாவுக்கு வந்தார் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் பல பேருடைய உதவி இல்லாவிட்டாலும் சில நாள் கழித்து வந்திருப்பார், அவருடைய முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது என்று அழகாக அவர்களை சார்ந்திருக்கிறவர்கள் புரிந்து கொள்ள முடியாத சொன்னார்கள். அதைத்தான் இன்றும் நான் மறக்க முடியவில்லை.
மிக நன்றி திரு sivaji ganesan அவர்களே, பொன்னான நேரத்தை இந்த ஒலிபரப்பு கூட்டுத்தாபன நேர்களுக்காக ஒதுக்கி அருமையான பேட்டியை தந்தமைக்காக இலங்கை வானொலியின் சார்பிலும் நேர்கள் சார்பிலும் என்னுடைய நன்றியும் வணக்கம். வணக்கம் திரு sivaji ganesan.
வணக்கம் ஐயா. உங்களை என்னால் மறக்கவே முடியாது. காரணம், ஈழத்து ரேடியோ நிலையத்தை மயில் வாகனம் மூலமாகத்தான் நாங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டோம். பிறகு அப்துல் ஹமீத் என்று வரும்போதெல்லாம் மிக அழகான நாடகங்களையும் அழகான கலைச்சுவை தகும்படியான சம்பவங்களை நீங்கள் எங்களுக்கு எடுத்துக் கூறுகின்றீர்கள். உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இந்திய ரசிகர்களின் சார்பாக உங்களுடைய வானொலிக்கு எனது வாழ்த்துக்களையும் என் அருமை சகோதரர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க இந்திய இலங்கை கலாச்சார நட்புறவு.